பாவா.
என்ன பாவா?
சொனையா இருக்கு பாவா.
அதுதான் மதுரை.
மதுரை மதுரைனா பொரோட்டா இல்ல, ஒயிட் ரைஸும் மனமா இருக்கு பாவா.
மீன் குழம்பு சொனையா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
சொனையா இருக்குமா? சொனையா. ஐயா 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 ஐயாவை பாருங்க நல்லா. என்ன ஐயா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குது, வேற லெவல்ல இருக்கு. என்ன ஐயா இன்னைக்கு மெயின்?
இன்னைக்கு வந்து மெயின் வந்து ஈரல் தொக்கு.
ஈரல் தொக்கு. பா.
இது இது
எது எது?
இது பீட்ரூட்டு,
பீட்ரூட்டா?
கேரட்டு,
கேரட் இல்லையா, முள்ளங்கியா இது?
சரி முள்ளங்கி,
பீட்டர் ரூட்டுன்ற. இது என்னது?
மோர்,
மோர். மோரை ஊத்தி அடிச்சா சோறு.
சோறு.
ரைமிங்ல வராப்ல ஐயா.
ரூட்டை கொடுக்காதயா, சாப்பிடியா?
யோ, நான் ஏன் ரூட்டை கொடுக்குறேன் உனக்கு?
ஏய்
நீ தான் இப்போ வளட்டுற வரட்ட கோபால்.
ஏய் கோபால், ரசத்துல தண்ணி ஊத்துனாராடா?